இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே புனித போராளி பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டிருந்தால், அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால், அவருடைய சிந்தனையை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஒரு இஸ்லாமியன் கூட திமுக ஓட்டு போட மாட்டான். ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி, ஆனால் கருணாநிதி முதுகிலே குத்துகிற துரோகி. நீ எதிரியை விடு, துரோகிக்கு எதிராக போராடு என்று நின்னாரு. 150 எரும மாடை கட்டி அவர் சொல்றாரு, ஒரு எரும மாடு என் கூட்டத்துக்கு எந்த எரும மாடு வரக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கு, அதனால எரும மாடு ஓன்ட்ட பேசுறேன், ஓன்ட்டையாவது பேசுறேன், மத்த எரும மாடுக்கு புரியாது. 1.5 மணி நேரம் எரும மாட்டுக்கிட்ட அரசியல் பேசிய ஒரே தலைவன் எங்க அண்ணன் பழனி பாபா. அதிகமான வழக்கு போடப்பட்ட வழக்கு வாங்கிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அதனால பழனி பாபாவை கொண்டாடுற தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு. அவருக்கு 136 வழக்கு, எங்க அண்ணனுக்கு ஒரே நாள்ல 200 புகார், 76 வழக்கு. நான் கோச்சுக்கிறேன், எதுக்கு நீங்க 100 வழக்கு கொடுக்கல, செண்டம் போட மாட்டோம் பண்ணாங்க ஒரே நாள்ல.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
அடிமையாக வாழ்வதை விட போராடி சாவதே மேலானது என்கிற கோட்பாட்டிற்கிணங்க தன் வாழ்நாள் முழுவதும் இந்த மண்ணின் விடுதலைக்காக போராடிய புனித போராளி அண்ணன் பழனி பாபா அவர்களுடைய புகழை போற்றுகிற இந்த கூட்டத்தை ஒருங்கிணைத்து நடத்துகிற நாம் தமிழர் கட்சி உறவுகளுக்கும் அண்ணன் உள்ளிட்ட அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். நாம் தமிழர் கட்சி எதற்காக புனித போராளி பழனி பாபாவை கொண்டாடணும் அப்படின்னு ஒரு கேள்வி பல பேருக்கு இருக்கு. குறிப்பா இஸ்லாமிய சமூகத்தில் கூடிய மக்களுக்கே இருக்கு. இஸ்லாமியர்கள் உண்மையிலேயே புனித போராளி பழனி பாபாவை ஏற்றுக்கொண்டிருந்தால், அவருடைய கருத்தை ஏற்றுக்கொண்டிருந்தால், அவருடைய சிந்தனையை ஏற்றுக்கொண்டிருந்தால் ஒரு இஸ்லாமியன் கூட திமுக ஓட்டு போட மாட்டான். ஏனால் அவர் சாகும் நொடி வரை எதிர்த்து போராடியது ஜெயலலிதா நெஞ்சிலே மிதிக்கிற எதிரி, ஆனால் கருணாநிதி முதுகிலே குத்துகிற துரோகி. நீ எதிரியை விடு, துரோகிக்கு எதிராக போராடு என்று நின்னாரு. ஆனா இன்னைக்கு மொத்த இஸ்லாமியர்களும் பெரும்பான்மை இஸ்லாமியர்களும் கண்ணை மூடிக்கிட்டு உதயசூரியனுக்கு ஓட்டு போடுறாங்க. அப்ப பழனி பாபாவுடைய பேச்ச அவங்க கேட்கல. அவர் கேட்கலங்கிறது அவர் இருக்கும் போதே அவருக்கே தெரிஞ்சிருக்கு. கோவிச்செட்டிப்பாளையத்துல கூட்டம், ஜெயலலிதாவுடைய ஆட்சி. எதுக்கு புனித போராளி பழனி பாபா கொண்டாடுறோம்னா அதனாலதான் அவரை கொண்டாடுறோம். கோபிச்செட்டிப்பாளையத்துல கூட்டம், ஜெயலலிதாவுடைய ஆட்சி, ஏற்கனவே 134 வழக்கு, 126 முறை சிறை. அப்போ இவன் ஜெயில போட்டாலும் அடங்க மாட்டான், வழக்கு போட்டாலும் அடங்க மாட்டான், என்னதான் பண்றது? இவன் கூட்டத்துக்கு மக்கள் யாரும் போக கூடாதுன்னு அம்மையா ஜெயலலிதா தடைய போடுறாங்க. புது தடை இது. உடனே நீதிமன்றம் போறாரு. நீதிமன்றம் போய் நம்ம எப்படி அண்ணன் சீமானவர்களுக்கு பழனி பாபா குறித்து கூட்டம் போட அனுமதி மறுக்கப்பட்டு நீதிமன்றம் போனோமோ அப்படி பழனி பாபாவும் நீதிமன்றம் போறாரு. நீதிமன்றத்துல போய் தடையை உடைச்சு கூட்டம் நடத்த அனுமதி வாங்கிறாரு. ஆனா மக்கள் கூட கூடாதுன்னு ஜெயலலிதா சொல்லுது. சரி வேண்டாம், மக்கள் கூட வேண்டாம்.
இந்தியால உலகத்திலேயே ஒருத்தன் மக்கள் கூட கூடான்னு தடைய போட்ட பிறகு 150 எரும மாடை கட்டி அவர் சொல்றாரு, ஒரு எரும மாடு என் கூட்டத்துக்கு எந்த எரும மாடு வரக்கூடாதுன்னு தடை போட்டிருக்கு, அதனால எரும மாடு ஓன்ட்ட பேசுறேன், ஓன்ட்டையாவது பேசுறேன், மத்த எரும மாடுக்கு புரியாது. 1.5 மணி நேரம் எரும மாட்டுக்கிட்ட அரசியல் பேசிய ஒரே தலைவன் எங்க அண்ணன் பழனி பாபா. அதனால பழனி பாபா கொண்டாடுறோம். சாதாரண ஆள் கிடையாதுங்க, சாதாரண ஆள் கிடையாது. முட்டுக்கு முட்டு எதிர் முட்டு என்று 136 வழக்கு. இப்ப நம்ம வழக்கு போட்டா என்ன பண்ணுவோம்? செந்தில் பாலாஜி மேல வழக்கு போட்டாங்க. இந்தியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கக்கூடிய 1 ஹவருக்கு 25 லட்சம் ரூபாய் வாங்கக்கூடிய முகில் ரோஹித்தை வச்சு வழக்குல ஜாமீன்ல வந்து வெளி வந்தாங்க. 136 வழக்கு, 126 சிறை, 126 முறை ஜெயிலுக்கு போயும் அவரே அவருடைய வழக்குல வாதாடி வெளிவந்த ஒரே தலைவன், எல்லா வழக்கிலையும் உடைத்த ஒரு தலைவன் அண்ணன் பழனி பாபா. வழக்கு போடுவாரு, நீதிமன்றத்துல போனா குண்டக்க மண்டக்க பேசுவாரு. நீதிபதி, அப்பா சாமி தயவு செய்து இந்த வழக்கை ரத்து பண்றேன், நீ போயிரு. அப்படித்தான் என்ன பண்ணாரு, ராஜீவ்காந்தி கொலையை பத்தி பேசுறாரு, அந்த சாவை பத்தி பேசுறாரு, ராஜீவ்காந்தி மரணத்தை பத்தி பேசுறாரு. சென்சிட்டிவான காலகட்டம். இன்னைக்கு ராஜீவ்காந்தியுடைய மரணம் குறித்து பேசுறதுக்கான ஒரு தளத்தை அண்ணன் சீமான் உருவாக்கி இருக்காங்க. ராஜீவ்காந்தி எங்க இனத்துக்கு என்ன செஞ்சாரு, நாங்க என்ன பண்ணோங்கிறத ஒரு தளத்தை உருவாக்கிட்டோம். ஆனா அன்னைக்கு 91 காலகட்டத்தில் ராஜீவ்காந்தி கொலை குறித்து பேச முடியாது. ஏன்னா 24 பேருக்கு தூக்கு தண்டனை, 126 அக்யூஸ்ட். தமிழ்நாடு முழுக்க தமிழ் தேசியம், ஈழ விடுதலை அப்படின்னு பேசினாலே வழக்கு செயலு தடா போட்டா. அந்த காலகட்டத்துல சொல்றாரு, இந்த ராஜீவ்காந்தின்னு ஒருத்தர் இறந்திருக்காரு, தானுன்னு ஒரு அம்மா வந்து குண்டை கட்டி பாஞ்சா சொல்றாங்க. நான் கேட்கிறேன், எப்படி தானு உடம்புல குண்டு இருந்திருக்கும்? ஏங்க, இந்த பாட்டுல நான் வந்து குண்டு வைக்கிறேங்க, இந்த பாட்டுல குண்டு வச்சா இந்த பாட்டுல வெடிக்குமா, பக்கத்துல இருக்க இந்த மைக் வெடிக்குமா? பாட்டு தானே வெடிக்கும். ராஜீவ்காந்தி உடம்பு பீஸ் பீஸா கிடக்கு, தானு உடம்பு அப்படி இருக்குன்னா குண்டு கட்டுறது யாரு அப்படின்னு கேட்கிறாரு. அன்னைக்கு கேட்டாரு. வழக்கு போது, அங்க வழக்கு போது. எப்படிங்க இதை சொன்னீங்க? ராஜீவ்காந்தி வந்து இவ்வளவு விட்னஸ் இருக்க, எங்க விட்னஸ்? உன் விட்னஸ கூப்பிடு. யாரு விட்னஸ்? அவன் வாழப்பாடி ராமமூர்த்தியை கேட்டா குண்டு வெடிச்சது, வானத்தை பார்த்தோம் புகையா போச்சுன்றான். அவன் மூப்பனார கூப்பிட்டா எங்க போயிட்டாங்களா, தம் அடிக்க போயிட்டாங்கிறான். ஏன்னா ஒரு தலைவனை விட உனக்கு தம்மு பெருசாடா. அவனை கூப்பிட்டா என்னாச்சு, குண்டு வெடிச்சது மேல பார்த்தோம் புகையா போச்சுங்கிறான். ஜெயந்தி நடராஜனை கூப்பிட்டா குண்டு வெடிச்சது சத்தமா கடிச்சு மேல பார்த்தோம் புகையா போச்சுன்னாங்க. எல்லாமே ஸ்கை விட்னஸ் தான், ஒன்னும் ஐ விட்னஸ் இல்லைன்ட்டாரு. ஐயா சாமி தயவு செய்து இந்த வழக்கை ரத்து பண்ணி நீதிபதியை ரத்து பண்ணி அனுப்புறாரு. இப்படி ஒவ்வொரு முறையும் நீதிமன்றத்துல போய் கூண்டுல ஏறி நின்னு சண்டை செஞ்சவர் இப்பொழுது பழனி பாபாக்கு பிறகு அதிகமான வழக்கு போடப்பட்ட வழக்கு வாங்கிய ஒரே தலைவன் எங்களுடைய அண்ணன் செந்தமிழன் சீமான். அதனால பழனி பாபாய் கொண்டாடுற தகுதி அண்ணன் சீமானுக்கு இருக்கு. அவருக்கு 136 வழக்கு, எங்க அண்ணனுக்கு ஒரே நாள்ல 200 புகார், 76 வழக்கு. நான் கோச்சுக்கிறேன், எதுக்கு நீங்க 100 வழக்கு கொடுக்கல? செண்டம் போட மாட்டோம் பண்ணாங்க ஒரே நாள்ல.